அரசியலுக்கு வரணும், பொது வாழ்க்கைக்கு நான் வரணும் என்று நீங்கள் முடிவு செய்த பிறகு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களை மேம்படுத்திக்கிட்டே இருக்கணும் sir. You have to keep improving yourself. அதுக்காகத்தான் நீங்க நேரம் கொடுக்கணும். உங்களை இம்ப்ரூவ் பண்ணணும், மக்களை பார்க்கணும், கிராமத்துக்கு போகணும், பேசணும். இது நீங்க செய்யுங்க. மத்தபடி நீங்க ஒரு பார்ட்டி ஆபீஸ்லாம் டைமே வேஸ்ட் பண்ணாதீங்க. தலைவர் வருவாரு, வெளியே போயிடுன்னு அலோ சொல்லாமா, அதெல்லாம் டைம் வேஸ்ட். அவர் வரும்போது பாப்பாரா. உங்களுக்கு அந்த திறமையும் தகுதியும் இருக்கும் பொழுது எல்லாரும் உங்க வீட்டுக்கு தானா தேடி வருவாங்க. சோ நம்ம கிட்ட தான் இந்த பெரிய மாநாடு, பெரிய கூட்டம், ஐம்பதாயிரம் சேர் போடு, ஒரு லட்சம் சேர் போடு, அத்தனை பேர்த்த வர சொல்லு, இத்தனை பேர்த்த வர சொல்லு, பத்து மாலையை போடு, பத்து அவார்டை கொடு, அவங்களுக்கே ஒரு டைட்டில் கொடுத்துக்க. இல்லைங்களா, அதான் புது ஸ்டைல். இப்ப அவங்களுக்கு நீயே ஒரு டைட்டில் கொடு. ஒரு டைட்டில் நம்மளே சும்மா இருந்தா நாலு பேர் சேர்ந்து ஒரு டைட்டில் வச்சு ஒரு போஸ்ட் அடிச்சுப்போம். அந்த கலாச்சாரத்திலிருந்து உங்க ஜெனரேஷன் வெளியே வரணும். இந்த கலாச்சாரத்திலிருந்து நீங்க அடிப்படை கல்ச்சரல் சேஞ்ச் இன் பாலிடிக்ஸ் கொண்டு வரணும். அன்காமன் டீசன்சி, டிரான்ஸ்பரன்சி, மக்கள் மீது நீங்கள் காட்டக்கூடிய அன்பு, நமக்கு நாமே பட்டம் கொடுத்துக்கிறது, நம்மளை சுத்தி நாலு பேர்த்த வச்சுக்கிட்டு பட்டத்தை சொல்றான்னு சொல்றது, அதிலிருந்து வெளியே வர வேண்டிய காலகட்டத்துல நீங்க இருக்கீங்க. ஏன்னா மக்கள் மாறிட்டாங்க சார். நம்ம தான் மாறாம சுத்திட்டு இருக்கோம். அரசியல்வாதிகள் தான் மாறாம சுத்திட்டு இருக்கோம். மக்கள் எப்பவோ மாறிட்டாங்க. இன்னைக்கு வர்ற அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்க, எல்லாரும் வேஸ்ட், நான் வந்தேன்னா சிஸ்டத்தையே உடைச்சு நான் மொத்தமா மாத்திரணும்னு அவங்க தான் நீங்க ஜெயிக்கிறாங்க. உலகம் ஃபுல்லா பாத்து தமிழ்நாட்டுல நேற்று பார்த்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாட்டெல்லாம் நிக்க வச்சு பேசிட்டு இருந்தார். என்ன மாடெல்லாம் வாக்காளர் உரிமை கேட்குது. சோ இன்னைக்கு மக்கள் ரொம்ப ரேடிக்கலா போறாங்க. இன்னொரு அரசியல் தலைவர் மரம் ஏறிட்டு இருக்காரு. So we are seeing everything. அவங்க பண்றது எதுவும் உங்களுக்கு தப்பு சரின்னு இல்லைங்க. எல்லாரும் ரேடிக்கலா மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களுடைய மனசை கவரணும். மக்கள் அப்பதான் ஓ இவங்க ஒரு மரமேறி ஏதோ பண்றாரு, மாற்றத்தை இவர் கொடுப்பாரா பாக்குறாங்க. நமக்கு இன்னைக்கு பாலிடிக்ஸ் சாதாரணமா என்ன ஆகி போச்சுனாங்க, எல்லாத்தையும் கிரிட்டிசைஸ் பண்றது சாதாரணமாயிடுச்சு. இவன் சரி இல்லைங்க, அவன் சரி இல்லைங்க, அவன் சரி இல்லைங்க. அந்த கூட்டத்துக்குள்ள நீங்க மாட்டிக்கவே கூடாது. யாராக இருந்தாலும் நீங்க யோசிக்கணும், ஏன் அந்த முடிவு எடுத்திருப்பாங்க, ஏன் இந்த முடிவு எடுத்தாங்க, ஏன் இப்படி யோசிச்சாங்க. ஏன்னா நீங்க சேர்ல உட்கார்ந்தா தான் அந்த சேருடைய கஷ்டம் உங்களுக்கு தெரியும். அதனால நீங்க அரசியல்வாதிகளா லேர்னிங் ஃபேஸ்ல இருக்கிற நீங்க யாராக இருந்தாலும் கிரிட்டிசைஸ் பண்ணுங்க. அதே நேரத்துல பிளைண்டா கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு அவங்க தப்பு இவங்க தப்புன்னு சொல்லாம கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு நான் ஸ்டாலின் அவர்கள் சரியா பண்ணணும்னு சொன்னாலும் பல இடத்துல பெனிஃபிட் ஆஃப் டவுட் கொடுத்து யோசிங்க. ஏன் அந்த டெசிஷன் எடுத்தாரு, ஏன் அப்படி எடுக்கல, ஏன் இப்படி சொன்னாரு, அதையும் யோசிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பக்குவம் வர ஆரம்பிக்கும். நீங்க முதல்ல பெர்ஃபெக்டா இருக்கிற முயற்சி பண்ணணும். நீங்க சரியா இருக்கணும். நீங்க சரியாகும் போது உங்க சுத்தி இருக்கிற ரெண்டு பேர் சரியாகும், அப்புறம் நாலு பேர் சரியாகும், அப்புறம் சுத்தி இருக்கிற பத்து பேர், பத்து வருஷத்துல எல்லாம் சரியாயிருவாங்க. பட் எல்லாரும் தப்பா இருக்கிறாங்க, நானும் தப்பா இருக்கிறேன்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா எப்பொழுதுமே மாற்றம் வராது.